தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சிகளுடைய அனல் பறக்கும் பிரச்சாரம் நாளை மாலையுடன் முடிவடையக்கூடிய நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்றும் சென்னையில் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வர்றாங்க. தமிழகம் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வரக்கூடிய 19ஆம் தேதி தேர்தல் நடக்குது. பிரச்சாரத்திற்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அதாவது நாளை மாலையோட, அதாவது 17ஆம் தேதி ஏப்ரல் மாலை 6 மணியுடன் வந்து பிரச்சாரம் வந்து முழுமையாக வந்து ஓயுது. இதனால் அனைத்து அரசியல் கட்சியினரும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அனைத்து மாநில அரசியல் கட்சி தலைவர்கள் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்திட்டு வர்றாங்க. தங்களுடைய கட்சி வேட்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தேசிய கட்சி தலைவர்கள், மாநில கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வர்றாங்க. அந்த வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வர்றாரு. சென்னையில் இன்று திறந்த வேனில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு வர்றாரு. காலை 7 மணிக்கு திறந்த வேனில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட 32 தெருக்கள்லையும் GKM காலனியில் திறந்த வேன்லையும் பிரச்சாரம் செஞ்சு வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமிக்கு ஆதரவாக வாக்கு சேகரிச்சுட்டு வர்றாரு. அதே போல் திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில், காஞ்சிபுரம் தொகுதி வேட்பாளர் க. செல்வம், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வேட்பாளர் TR பாலுவை ஆதரித்தும் முதல்வர் வந்து பிரச்சாரம் செய்கிறாரு. அதுமாதிரி நாளை 17ஆம் தேதி புதன்கிழமை தென் சென்னை தொகுதி வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன், மத்திய சென்னை தொகுதி வேட்பாளர் தயாநிதி மாறன் ஆகியோரை ஆதரித்து முதல்வர் வந்து mkstalin வந்து பிரச்சாரத்தில் வந்து ஈடுபடுறாரு. இறுதியில் சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரச்சாரத்தை நிறைவு செய்கிறாங்க. இதுபோலவே அதிமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். நேற்றைய தினம் மத்திய சென்னையில் போட்டியிடக்கூடிய தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி, தென் சென்னையில் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் ஆகியோரை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டது வந்து குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சருடைய வருகையொட்டி இன்று கொளத்தூரே விழாக்கோலம் பூண்டது. நடன கலைஞர்கள், சிறுமியருடைய நடன நிகழ்ச்சிகள், மேளதாளம் அப்படின்னு கொளத்தூரே படு பிஸியாயிருச்சு. வழி நெடுகிலும் முகமலர்ச்சியோடு கையசைத்து பொதுமக்கள் வரவேற்பு அளித்தாங்க. புதுமை பெண் திட்டத்தால் பயனடைந்து வரக்கூடிய மாணவிகள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நேரில் நன்றி தெரிவித்தாங்க. அதே போல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை சுட்டிக்காட்டி இல்லத்தரசிகளும் முதலமைச்சருக்கு வரவேற்பு அளித்தாங்க. முதல்வருடைய சீதனம் ரூபாய் 1000க்கு நன்றி அப்படின்னு சொல்லி இல்லத்தரசிகள் மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. கொளத்தூரில் வீதி வீதியாக செல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு மேலதாளத்தோட உற்சாக வரவேற்பு அளித்தாங்க. இதனிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முதலமைச்சர்கிட்ட தன்னுடைய குழந்தைக்கு பெயர் சூட்டுமாறு ஒரு பெண் வந்து கேட்டுக்கிட்டாங்க. உடனே ஸ்டாலின் அவர்கள் அந்த பெண்ணினுடைய குழந்தைக்கு மரகதம் அப்படின்னு சொல்லி பெயர் வந்து சூட்டியிருக்காரு. இப்படி போகிற வழி எங்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பக்கம் உற்சாக வரவேற்பு, பிரச்சாரமும் ஓய போகுது அப்படிங்கிற நிலையில் இப்போ வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்க போகுது மிகப்பெரிய அளவில் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தேர்தலில் யார் வெற்றி வாகை சூட போகிறாங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.